Happy New Year 2025 to all Vedik Astro subscribers. Happy New Year. 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் 1/1/2025 அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில் இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்தில் மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த 2025 ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் 4ன்னு கூட சொல்லலாம். 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி. இந்த வருஷத்துல 3 கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் 29, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே 14, 2025 இரவு 8 மணிக்கு குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. 18 மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 நிமிடங்களுக்கு, அதாவது மே 18 ராத்திரி 19 விடியற்காலை 2:52 நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் 19ஆம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி, மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் இந்த வருஷம் குரு வந்து 2-3 கிரக பயிற்சிகள், அதாவது மிதுனத்துக்கு போகிறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில் நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29 நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் 29 பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட 5-6 கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் 6 கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில் நடக்க போகிறது. அந்த 6 கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் குருவோட வீட்டில் உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்தில் குரு ரிஷபராசியில் இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த நாட்களில், அதாவது மார்ச் 29 முந்தின ஒரு வாரம், பிந்தின ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையாக இருக்கணும்னா எதனால் அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ளே நடக்குமான்னு கேட்டால் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 2025 குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே 19ஆம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது 9 கிரகங்கள்ல 7 கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த 2025 அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் 70% இருக்குது. அதாவது 65 to 70% எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, 10ஆம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா 10ல் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு 4லேருந்து 6 மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் 75% இருக்கிறதுனால 2025வது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டுங்கிறது விமோசனத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். விமோசனம்னா என்ன சார்? ரிலீஃப் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன ரிலீஃப்? உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து ரிலீஃப், கடனிலிருந்து ரிலீஃப், ஏமாற்றத்திலிருந்து ரிலீஃப், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப், எல்லாமே ரிலீஃப் தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. என்ன சார் சொல்கிறீங்க, இப்படி தான் எல்லாரும் எல்லா ராசிக்கும் எல்லா வருஷமும் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இந்த வருஷம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சனி மார்ச் 29ஆம் தேதி அன்று 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி பலமிழக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. 3ஆம் இடம் குருவின் வீடு, எதிரியோட வீடு. ராசிநாதன் 3ஆம் இடத்துல போய் மறையிறாருன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சனி பாதிப்புகள், கடன் பிரச்சனை, நஷ்டங்கள், உங்களுக்கு பொருள் இழப்பு, உங்கள் வீட்டில் நாய் பூனை இல்லை ஏதாவது பெட் அனிமல்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் உயிரிழந்திருக்கும். அந்த உயிரிழப்புகளினால் ஏற்பட்ட மன வலிகள் விலகும். புதுசாக பெட் அனிமல் சேர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய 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 சந்தோஷ செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் எடுத்த தொழிலில் எடுத்த வியாபாரத்தில் பெரிய லாபத்தை ஈட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குருவின் பார்வை பலம் சாதகமாக இருக்குது. சனியும் உங்கள் விரயஸ்தானத்தை பார்க்குறாரே, அதனால் நஷ்டம் ஏற்படுமான்னு கேட்டால் நஷ்டத்திற்கு நஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். நஷ்டத்திற்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய ஆண்டு. அதே சமயம் 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செய்வதன் மூலமாக வியாபாரத்தின் மூலமாக லாபம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு சனி பயிற்சி ஆகிறாரு. 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம், குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், வியாபாரிகளால் ஆதாயம் ஏற்படும், உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். எல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சரி சார், 5ஆம் இடத்துல குரு இருந்தாரு, 3ஆம் இடத்துல சனி பார்வையில் இருக்காரு அப்படின்னு கேட்டால் அது ஒரு 2 மாதத்துக்கு தான். அதாவது மார்ச் 29லேருந்து மே 14 வரைக்கும் தான் சனி பார்வையில் குரு இருப்பார். அந்த பீரியட் மட்டும் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் செலவுகள் இல்லாத நாட்களாக இருக்கும். அதுக்கப்புறமா குரு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு செலவுகளை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு உங்களுடைய கடந்த 5 வருஷமா 7 வருஷமா வாங்கின கடனையெல்லாம் அடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த ஆண்டு.
உங்களுடைய எதிரிகள் பலமிழந்து போவார்கள். எதிரிகள் இல்லாத வாழ்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு குருவின் பார்வை, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற கேது இந்த வருஷம் 8ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு எதிரி நீங்கள் தான். அதனால் நீங்கள் வளரணும் அப்படின்னா சில இடத்துல நீங்கள் பட்டும் படாமலும் சட்டிலாக ஒர்க் பண்ணிட்டு போகிறதுக்கு, நான் வந்தமா வேலையை பார்த்தோமா, ஏதோ ஒரு படத்தில் சொன்னாங்க, வந்தமா இருக்கணும், சத்தம் இல்லாமல் வேலை பண்ணணும். அந்த மாதிரி சத்தம் இல்லாமல் வேலை பண்ணிட்டு போங்க. நீங்கள் சத்தம் இல்லாமல் வேலை பண்ணுறதுனால உடனே என்ன நினச்சிப்பீங்க, நம்ம பண்ணுறது எதுவும் வெளியில் தெரியாதுன்னு. அப்படி கிடையாது. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய இடத்துல சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால காரிய வெற்றி ஏற்படும். இதில் பத்தாவதுக்கு ராகு 2ஆம் இடத்துக்கு வராருன்னு பயப்படாதீங்க. 2ஆம் இடத்துல ராகு வந்து 8ஆம் இடத்துல கேது வரும்பொழுது கிரகங்களின் சேர்க்கை இந்த கிரகங்களுக்குள்ள இந்த ராகு கேதுக்குள்ள அடங்கிறதுனால காலசர்ப்ப யோகத்தை ஏற்படுத்தி திடீர் தன யோகத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இது நாள் வரை இல்லாத கஷ்டங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு இந்த ஆண்டு ஒரு காரணியாக இருக்கும். இந்த ஆண்டுங்கிறது வந்து நான் சிம்பிளாக சொல்கிறேனே, சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா யோகமான ஆண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு வெற்றி தரும் ஆண்டு, யோகத்தை தரும் ஆண்டு, சந்தோஷத்தை தரும் ஆண்டு, ஆரோக்கியத்தை தரும் ஆண்டு, நிம்மதியை தரும் ஆண்டு, உழைப்பை தரும் ஆண்டு, உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை தரும் ஆண்டு, எதிரிகள் இல்லாத ஆண்டு, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தரும் ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு 100க்கு எத்தனை சதவிகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 90% போடணும். ஆனால் நான் 90% சொல்லலை, 85% தான் சொல்கிறேன். அதிகமான பர்சன்டேஜ் பெறக்கூடிய ராசிகளில் நம்பர் 1 பொசிஷனில் யார் இருக்கான்னு கேட்டால் இந்த மகர ராசி நண்பர்கள் தான். 5ஆம் இடத்துல குரு இருந்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவை கொடுத்தாரு. இந்த வருஷம் 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால கடன் உதவியை பெற்று சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துவார். பூமி லாபம் ஏற்படுத்துவார். உங்களுக்கு வண்டி வாகனம், வீட்டில் நீங்கள் பெட் அனிமல்ஸ், இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் என்னோட நண்பர் ஒருத்தர், அவருக்கு இதன் மூலமாக நான் சொல்கிறது, இத்தனை வருஷமாக 7 வருஷமாக உங்களுக்கு நெகட்டிவ் சொன்னேன் சார், இப்போ உங்களுக்கு நல்லது சொல்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பசுமாடுகள் இப்பொழுது 100 இல்லை 1000 பெருகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதை விவசாயிகளும் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். 4ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு சனி பெயர்ச்சியாகிறாரு. அந்த 4ஆம் வீட்டதிபதி மூன்றாம் வீட்டதிபதி 6ஆம் இடத்துல போய் மறையிறாருன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளையும் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சுப செலவுகளை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஏன்னா 85லேருந்து 90% மகர ராசிக்கு இருக்கு. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்க குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல் பரிகாரம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது பரிகாரம், பசுமாடு எங்கெல்லாம் இருக்கோ அதில் காராம் பசுமாடு இருந்ததுன்னா, எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் நார்த் இந்தியாவில் இருக்காங்க. அவங்க போனாங்கன்னா எப்படி ஒரு 1000 பசுமாடு 2000 பசுமாடு பார்க்குறாங்க. அந்த மாதிரி நீங்களும் எங்கெல்லாம் நாட்டு பசுமாடு இருக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உம்பளச்சேரி மாடுகள், புங்கனூர் குட்டை மாடுகள், செங்கல்பட்டு குட்டை மாடுகள், தஞ்சாவூர் குட்டை மாடுகள்னு இப்படி ஏகப்பட்ட குட்டை ரக மாடுகள் இருக்குது. அந்த மாடுகளை போஷிக்கிறதுக்கு, அதுவும் வெட்டுக்கு போகிற மாடுகளை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய வகையில் உதவிகள் செய்யுங்கள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான யோகங்களும் உங்களை தேடி வீட்டு வாசலில் வந்து வந்து கதவை தட்டும், பெல் அடிக்கும். ஸோ அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ஆண்டு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆண்டாக நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுக்கு அனைத்து யோகங்களும் ஏற்படும். இதுவரை இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு, தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த 2025இல் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின், அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.